ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம். அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. நீல்பாக் மற்றும் சத்சங்க ரயில். பத்து வருடங்கள் நீல்பாகில் செலவழிந்தது. ஆன்மீகத்திலும் லௌகீகத்திலும் குறிப்பிடத்தக்கதாகவும் சில வழிகளில் வெகுமானம் கிடைப்பதாகவும் இருந்தது. சுற்றிலும் மரங்கள், எங்கே நோக்கினாலும் பசுமை. நீல்பாக் தியானம் செய்வதற்கு ஏற்றதாக இருந்தது. திருமணம் ஆனதும் எங்களுக்கு முதல் இல்லமாக இருந்ததால் நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளவும் நல்ல உறவினை உருவாக்கி கொள்ளவும் உதவியது. எங்களது குழந்தைகளோ இயற்கையான திறந்தவெளி சூழ்நிலைகளில் வளர்ந்தனர். அதை அவர்கள் மிகவும் நேசித்தனர். ஒவ்வொரு வாரமும் ரிஷி வேலிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று ஒன்பதாவது வகுப்பிற்கு பண்பாட்டினை பற்றிய வகுப்புகள் நடத்தினேன். கமிட்டி கூட்டங்கள் இருந்தால் அதில் கலந்து கொண்டேன். விரைவிலேயே பழைய கார் ஒன்றை வாங்கினேன். அதுதான் அந்த நாட்களில் என்னால் வாங்க முடிந்தது. அதைத்தான் எனது மாமனார் குடும்பமும் எனது பெற்றோர்களும் தங்கியிருந்த பெங்களூருக்கு ஓட்டிச் செல்வேன். வழியில் ஒரு அழகான ஏரிக்கரையில் நிறுத்தி அங்கிருந்த வெள்ளை பறவைகளையும் குரங்குகளையும் கண்டு ரசிப்போம். நீல்பாக் வாழ்க்கையை நாங்கள் நேசித்தோம். சுனந்தா தலைமை ஆசிரியையாக இருந்த அந்த பள்ளியை நேசித்தார். டேவிட் ஹார்ஸ்பரோ அவர்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட இந்திரா சீதாராமன் என்ற ஆசிரியை சுனந்தாவுக்கு உதவியாக இருந்தார். அங்கேதான் நான் அவரது கணவர் சீதாராமனை சந்தித்தேன். அதற்கு பிறகு அவர் எனது நெருங்கிய தோழராக இருக்கிறார். நீல்பாகில்தான் முதல் புத்தகமான பெருமைக்கும் புகழுக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் சிறு வழிகாட்டி என்ற ஆங்கில புத்தகத்தை எழுதினேன். அதை பதிப்பிப்பதற்காக எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஏனென்றால் எனது சொற்பொழிவு கட்டம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. எனது அறிவு புலனையும் அனுபவங்களையும் முடிந்தவரை என்னுள்ளேயே வைத்து கொண்டேன். பாபாஜி எனக்கு பச்சை கொடி அடையாளத்தை அவருக்கே உரிய முறையில் காட்டியிருக்காவிட்டால் நான் இப்படியே யார் கண்ணிலும் படாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பேன். ஆனால் பாபாஜி என்னை அப்படி இருக்க விடவில்லை. அவர் எனக்காக வேறு திட்டங்களை வைத்திருந்தார். எனது ஆன்மீக அனுபவங்களையும் துணிகர செயல்களையும் எனக்குள்ளேயே வைத்திருந்தாலும் அந்த நாட்களில் என்னை பார்க்க வந்தவர்களுக்கு அவற்றை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. எனது பழைய பள்ளி நண்பர்களும் கல்லூரி நண்பர்களும் எனது ஆன்மீக நாட்டத்தையும் எனது தேடுதல்களை பற்றியும் அறிந்திருந்தனர். அதில் ஒருவரான பிரேம் அப்போது பெங்களூரில் பணியாற்றி கொண்டிருந்தார். ஜுவல்லரி தெருவில் இருந்த மங்கையா செட்டி அண்ட் சன்ஸ் என்ற நகைக்கடைக்கு பழைய நகையை மாற்றுவதற்கோ அல்லது அது சம்பந்தமாக ஏதோ வேலைக்கு அவர் சென்றிருந்தார். அந்த கடையை நடத்தி கொண்டிருந்த இரு சகோதரர்களில் இளையவர் மோகன்குமார் ஆவார். அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது மேஜையில் சுவாமி முக்தானந்தா எழுதிய ஒரு புத்தகம் கிடப்பதை பிரேம் பார்த்திருக்கிறார். அதை பற்றி அவர் கேட்டபொழுது மோகன்குமார் அந்த புத்தகம் ஆன்மீகத்தை பற்றியது என்றும் அவருக்கு ஆன்மீகத்தில் மிகவும் மிகவும் விருப்பம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
பிரேமும் போகிற போக்கில் தனக்கு ஒரு நண்பர் ஒருவர் இருக்கிறார் என்றும் அவர் இந்துவாக பிறக்கவில்லை என்றாலும் இந்து தத்துவங்களில் ஈடுபாடு கொண்டவராகவும் யோகா பயிற்சிகள் செய்பவராகவும் இமயமலையில் திரிந்து விட்டு வந்தவராகவும் கொஞ்சம் மேஜிக்கும் தெரிந்தவராகவும் இருப்பதாக கூறியிருக்கிறார். உடனே மோகன் என்னை பார்க்க மிகுந்த விருப்பம் தெரிவித்திருக்கிறார். நான் பெங்களூரில் இருந்து மூன்றே மணி தூரத்தில் ராயல்பாட் என்ற கிராமத்தில் தான் இருக்கிறேன் என்றும் அடிக்கடி பெங்களூருக்கு பெற்றோர்களையும் மாமனார் குடும்பத்தையும் பார்க்க வருவேன் என்பதையும் பிரேம் மோகனிடம் சொல்லியிருக்கிறார். அந்த நாட்களில் நீல்பாகில் தொலைபேசி வசதி இல்லாததால் அடுத்த முறை என்னை பார்க்கும்போது மோகனின் ஆர்வத்தை என்னிடம் தெரிவிப்பதாக பிரேம் அவரிடம் உறுதியளித்திருக்கிறார். மூன்று வாரங்கள் கழித்து எனது மாமனாரின் வீட்டிற்கு செல்லும் வழியில் பெங்களூரில் பிரேமின் அலுவலகத்திற்கு சென்றேன். மோகனை அவர் பார்த்த கதையை கேட்டேன். அதை பற்றி அதிக கவனம் கொள்ளவில்லை. அதை மறந்தும் விட்டேன். அடுத்த முறை பெங்களூரு வந்தபோது கமர்ஷியல் தெருவிற்கு வந்து ரிலையன்ஸ் கடையில் தைல ஓவியம் வரைய தூரிகைகளை வாங்க சென்று இருந்த பொழுது எனது மனைவி தனது அன்னையாரின் நகைகளை சுத்தம் செய்வதற்காக கொடுத்து இருந்தது நினைவிற்கு வந்தது. நகைக்கடையை தேடி ஜுவல்லரி தெருவிற்கு நடந்து சீக்கிரத்திலேயே மங்கையா செட்டி அண்ட் சன்ஸ் கடைக்கு எதிரில் வந்துவிட்டேன். பிரேம் என்னிடம் அந்த கடையின் பெயரை சொல்லி இருந்தது நினைவுக்கு வந்தது. கடைக்குள் நுழைந்ததுமே ஒரு முதியவரும் ஒரு இளைஞரும் மேஜைக்கு பின்னால் அமர்ந்திருந்ததை பார்த்தேன். முதியவர் ரூபாய்களை எண்ணுவதில் கவனமாக இருந்தார். நான் அந்த இளைஞரை நெருங்கி எனக்கு என்ன தேவைப்படுகிறது என்பதை விளக்கினேன். இந்த கடைக்குத்தான் எனது நண்பர் பிரேம் வந்தாரா என்பதை விசாரித்தேன். அந்த இளைஞர்தான் மோகன். அவர் நான் சொன்னதை ஆமோதித்து பிரேம் சில நாட்கள் முன்பு அங்கே வந்திருந்தார் என்று கூறினார். நான் அவரது நண்பரா என்றும் கேட்டார். ஆமோதித்தேன். உடனே அவர் என்னிடம் எங்களுடன் இமயமலைக்கு சென்ற இன்னொரு நண்பர் இருக்கிறாரா என்று கேட்டார். ஜீன்ஸ் பேண்ட்டும் சிவப்பு சட்டையும் அணிந்திருந்த நான் பிரேம் வர்ணித்த அந்த யோகி நண்பராக இருக்க முடியாது என அவர் நினைத்து இருக்கலாம். பொய் சொல்ல விரும்பாததால் பிரேம் சொன்ன அந்த நண்பர் நான் தான் என கூறினேன். அவ்வளவுதான். தான் உள்ளூர் பிரம்ம ஞான சபையின் அங்கத்தினராக இருப்பதாகவும் நான் சங்கத்தில் ஏதாவது சொற்பொழிவு ஆற்ற முடியுமா எனவும் கேட்டார். எனது ஆன்மீக வாழ்க்கையை பற்றி நான் எப்போதும் பொது சபையில் பேசியது கிடையாது என்றும் அந்த மாதிரி பேச நினைத்ததே இல்லை என்றும் கூறினேன். இமயமலைக்கு சென்ற அனுபவங்களில் ஏதாவது பேசலாமே என்று கேட்டார். அதை பற்றி யோசிக்கிறேன் என்று கூறிவிட்டு கடையை விட்டு வெளியே வந்தேன். மோகனுடன் நடந்த எனது சந்திப்புக்கு பின்னால் பாபாஜியின் விருப்பம் இருக்கிறது என்று நான் சந்தேகப்பட்டது இரண்டு நாட்களுக்கு பின் உறுதியானது. இரண்டாவது நாள் இரவு எனக்கு கனவு வந்தது. பல நாட்களுக்கு பிறகு கனவில் பாபாஜி வந்தார். அவரது தோற்றம் மிகுந்த நகைச்சுவைக்கு இடமளிப்பது போல இருந்ததால் கனவிலும் சத்தம் போட்டு சிரித்தவாறே இருந்தேன். ஏதோ ஒரு ரயிலில் நான் இருந்தேன். அந்த ரயிலின் முகப்பில் சத்சங்கம் என்று எழுதப்பட்டு இருந்த ஒரு செவ்வக துணி கட்டப்பட்டு இருந்தது. பாபாஜி நடைமேடையில் நின்றிருந்தார். ஸ்டேஷன் மாஸ்டர் சீருடை அணிந்து காலணியும் தொப்பியும் அணியாமல் வண்டியை கிளப்புவதற்கான விசிலை திருப்பி திருப்பி ஊதிக்கொண்டே இருந்தார்.
ரயில் புறப்பட்டு வேகமாக சென்றது. விழித்து எழுந்ததும் சிரித்து கொண்டே இருந்தேன். அந்த கனவின் முழு பரிமாணமும் புரிந்ததும் சிரிப்பு முழுவதுமாக அகன்றது. நான் பொது வாழ்க்கையில் நுழைய பாபாஜி பச்சை விளக்கு காட்டியிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன். எனது அமைதியான குடும்ப வாழ்க்கையை ஆன்மீக வாழ்க்கைக்காக விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை விரைவிலேயே வரப்போகிறது என்பது புரிந்தது. பின்னால் நிகழப்போவதை உணர்ந்து கொள்ளும் எனது முன் உணர்வுகளை எனக்குள்ளேயே வைத்து கொண்டேன். உயர் சக்திகள் ஒருவரை ஒரு காரணத்திற்காக விருப்பப்படும் பொழுது எல்லா சொந்த யோசனைகளையும் ஒதுக்கி வைக்கப்படத்தான் வேண்டும். இரண்டு வாரங்கள் கழித்து மோகனிடம் கொடுத்திருந்த நகைகளை வாங்குவதற்காக சென்ற பொழுது பிரம்ம ஞான சபையில் சொற்பொழிவாற்ற என்னை இசைய வைக்க முயன்றார். ஒத்துக்கொண்டேன். அடுத்த நாள் ஞாயிறு மோகன் என்னை சங்கத்தின் கண்டோன்மெண்ட் விடுதிக்கு மாலை ஐந்து மணிக்கு கூட்டிச் சென்றார். அதுதான் எனது முதல் சத்சங்கம். அது முடிந்ததும் அங்கே வந்திருந்த முப்பது பேர் என்னுடன் கை குலுக்கினார்கள். அவர்கள் கேட்ட சொற்பொழிவுகளில் இது ஒரு சிறந்த சொற்பொழிவு என்று கூறிக்கொண்டார்கள். பாபாஜிக்கு அமைதியுடன் நன்றி கூறினேன். அங்கே கடமை ஆற்றி கொண்டிருந்த ஒரு நிர்வாகியான திரு நாயுடு அவர்கள் இந்த மாதிரி சொற்பொழிவுகளை அங்கே வழக்கமாக வந்து ஆற்ற முடியுமா என கேட்டார். சத்சங்க ரயில் புறப்படுவதற்கு விசில் ஊதப்பட்டு விட்டது. ரயில் நகர ஆரம்பித்து விட்டது. எனது முதல் சத்சங்க சொற்பொழிவின் மீது இந்தியா விமானப்படையில் போர் விமான ஓட்டியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற கேப்டன் திரு ரத்னாகர் சனாட்டியுடன் அறிமுகப்படுத்தப்பட்டேன். எனது மனைவி சுனந்தாவிற்கு அவர் உறவுமுறை என்றும் தெரிந்து கொண்டேன். கப்பன் சாலையில் இருந்த அவரது மிகப்பெரிய வீட்டின் தோட்டத்தில் பலாமரத்தின் கீழே சம்பிரதாயங்களற்ற சாதாரண சத்சங்க சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டன. ரத்னாகர் சனாட்டி தான் நான் எழுதி டைப்படித்து வைத்து இருந்த எனது புத்தகமான சிறிய வழிகாட்டியை பதிப்பிக்க சொல்லி எனக்கு ஊக்கம் கொடுத்தார். புத்தகத்தை பதிப்பிப்பதற்கு ஒரு பதிப்பாளர் தேவைப்பட்டார். சத்சங்க ஸ்தாபனம் அந்த புத்தகத்தை பதிப்பிப்பதற்காகவும் சத்சங்கங்களை நடத்துவதற்காகவும் நிறுவப்பட்டது. நான் தலைவராகவும் ரத்னாகர் சனாட்டி பொருளாதாரராகவும் மோகன் அதன் முதல் செயலாளராகவும் பொறுப்பேற்றோம். சிறு கைப்படி அளவு நண்பர்கள் அங்கத்தினர்களாக ஆனார்கள். ஆனால் புத்தகத்தை பதிப்பிக்க கொஞ்சம் கூட பணம் இல்லை. நற்பண்புகள் பொருந்திய ஒரு இத்தாலிய மனிதர் சரியான சமயத்தில் அங்கே வந்தார். தன்னை மாரிஸ் என்று அழைத்து கொண்டார். எனது முதல் புத்தகத்தை பெருமைக்கும் புகழுக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் சிறு வழிகாட்டி என்ற ஆங்கில புத்தகத்தை பதிப்பிப்பதற்கு அவர் பண ஏற்பாடு செய்தார். இதை எழுதும் பொழுது அந்த புத்தகம் மூன்றாவது பதிப்பிற்கு போய்கொண்டு இருக்கிறது. மாரிஸ் மற்றும் ரத்னாகர் ஆகிய இருவர்தான் என்னை எம் என்று முதலில் அழைத்தனர். அது பிறகு ஸ்ரீ எம் என்றும் எம் என்றும் மாறியது. ஸ்ரீ குருவும் பாபாஜியும் கொடுத்த மது என்ற பெயரை அடையாளம் கண்டுகொள்ள எம் என்ற பெயர் உதவுவதாக இருந்தது. நீல்பாகில்தான் புதுதில்லியிலிருந்து வந்த விவேக் மகேந்திரு என்னை முதல் தடவையாக சந்தித்தார். அவர் மூலம்தான் ஜெர்மனியைச் சேர்ந்த ஹான்ஸ் கெல்லிகாஸ் அவர்களை சந்தித்தேன். அவர் விவேக்கை போலவே தொடர்ந்து எனது நெருங்கிய நண்பராகவும் சத்சங்க பணிகளில் கூட்டாளியாகவும் இருந்து வருகிறார். விவேக் மகேந்திரு ஒரு சுவிட்ச் கியர் கம்பெனியில் இயக்குநராக இருந்தார். அவரது கம்பெனியின் தொழிற்சாலைகளும் அலுவலகங்களும் ஜலந்தர், புதுதில்லி மற்றும் நொய்டாவிலிருந்து இருந்தன. எனது பழைய நண்பர் திருவனந்தபுரத்து ராதாகிருஷ்ணன் நாயர் அந்த கம்பெனியின் சென்னை மேனேஜராக இருந்தார். விவேக் மதத்திலும் மனதின் சக்தியை பற்றியும் நாட்டம் கொண்டிருந்தார். பலமுறை அவர் தனது விற்பனை அலுவலர்களிடம் அதை பற்றி பேசியிருக்கிறார். விவேக் அடிக்கடி சென்னை வருவதுண்டு. ஒரு சந்தர்ப்பத்தில் நாயர் விவேக்கிடம் என்னை பற்றி பேசி எனது புத்தகமான லிட்டில் கைடை கொடுத்து இருக்கிறார். நீல்பாகிற்கும் சென்னைக்கும் முன்னூறு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு இருந்த போதிலும் விவேக் அதே நாளில் அப்பொழுதே என்னை பார்த்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அன்றைக்கென்று நான் சென்னையிலிருந்து பெங்களூருக்கு புறப்பட்டு கொண்டு இருந்தேன். அதை அறிந்து விவேக் என்னை சென்னையிலேயே சந்தித்தார். நாங்கள் இருவரும் பல ஆன்மீக விஷயங்களை பற்றி பேசியவாறே பெங்களூருக்கு பயணம் செய்தோம். அதற்கு பிறகு நாங்கள் பலமுறை சந்தித்து இப்போது அவர் எனது நல்ல நண்பராக இருக்கிறார். மேலே கூறியபடி பெருமைக்கும் புகழுக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் சிறு வழிகாட்டி என்ற புத்தகம் பல பேர்களுடைய இல்லங்களை சென்றடைந்தது. விரைவிலேயே இந்த புனித காரியத்துக்கு அர்ப்பணம் செய்து கொண்ட மக்கள் என்னை சுற்றி கூடினார்கள். சத்சங்க குடும்பம் வளர ஆரம்பித்தது. தொடரும். ஓம்.